கொலஸ்ட்ரால்ங்கிறதோ இந்த லிப்போ புரோட்டீன்ங்கிறதோ இதை பார்த்து ரொம்ப பயப்பட வேண்டாம். அது ஒரு கல்பிரிட்டா நினைக்க வேண்டாம். ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக உள்ள விஷயம்தான். அதை ஒரு அழகுல சீரா வச்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுமே ஒழிய டக்குன்னு ஸ்டாட்டின்ஸை போட்டு சரி பண்ணிடலாம், படக்குன்னு குறைச்சிடலாம் அப்படின்னு போறோம். ஏன்னா ஸ்டாட்டின் பத்தின ஒரு பெரிய சர்ச்சைகள் இருக்கு. அவசியம் இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய ஸ்டாட்டின்ஸ் நிறைய இருக்கு. அப்படி யோசிக்காம நம்ம வந்து ஒரு உங்க மருத்துவர் ரொம்ப ரொம்ப அவசியம், உனக்கு வந்து டோட்டல் கொலஸ்ட்ரால் 300 இருக்கு, கொலஸ்ட்ரால் ரேஷியோ அதாவது total cholesterol divided by HDL, அந்த அந்த டிவைடட் பை HDL வந்து ஒரு 4க்குள்ள இருக்கணும், 4, 4.5 அப்படி இல்லாம கூட இருக்கு. LDL பார் HDL அதனோட ரேஷியோ எப்படி இருக்கு, இதெல்லாம் வச்சு உங்களுக்கு கண்டிப்பா ஸ்டாட்டின் தேவைன்னா மட்டும் அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை சீரா வைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் பார்த்துக்கணும்னா, முதல் விஷயம் புலால் அப்படிங்கும்போது மீனை எடுத்துக்கொள்ளுங்க, மட்டன் போக வேண்டாம். எண்ணெயில வதக்குனது பொரிச்சது வேண்டாம், ரொம்ப டீப் ஃப்ரைடு. கோதுமையில சாப்பிடனா புல்கா எடுத்துக்கொள்ளுங்க, சப்பாத்தியோ பரோட்டாவோ இல்லைன்னா வந்து பூரிஸோ வேண்டாம். Oily deep fried barbecues, oily deep ஃப்ரைடுலாம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்க. அப்படியே மீட்டு சாப்பிட்டா கூட ரைஸோட சேர்த்து சாப்பிடாதீங்க, தனி மீட்டா எடுத்துக்கணும். அவங்களுக்கு அது பெருசா பிரச்சனை வராது. அந்த குஸ்காவோட சேர்த்து நிறைய பிரியாணியா சேர்த்து சாப்பிட்றதை விட தனியா எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இதை தாண்டி சில ஒரு எளிய ஃபங்க்ஷனல் ஸ்பைசஸ், வெந்தயம் மிகச்சிறப்பா LDL குறைக்கும், ட்ரைகிளிசரைடை குறைக்கும். நல்லா வறுத்து பொடி பண்ணி அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை நல்லா குறைக்கும், அதையும் நல்லா பொடி பண்ணி வச்சு சாதத்துல போட்டு சாப்பிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமானது வெள்ளைப்பூண்டு, ஒரு 10 வெள்ளைப்பூண்டு, 10 பல்லு, சின்ன சின்ன பல்லு, 10 பல்லு வேக வச்சு சாப்பிடணும். வெள்ளைப்பூண்டை வெறுமனை பச்சையா சாப்பிட்டீங்கன்னா கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துடும். நல்லா வேக வச்சு பால்ல இது பண்ணி சாப்பிடலாம். இல்லைன்னா தனியா கூட ஏதோ குழம்புல காயில போட்டு சாப்பிடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு மாதிரியே சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வேக வைக்க கூடாது, பூண்டை வேக வைக்கணும், சின்ன வெங்காயத்தை வேக வைக்க கூடாது. அதை ரைத்தா மாதிரி கட் பண்ணி அதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும். இதை தாண்டி அகைன் கொலஸ்ட்ராலுக்கும் மைண்டுக்கும் சம்பந்தம் உண்டு. மைண்டை ரொம்ப பாசிட்டிவா வச்சுக்கொள்ளுங்க. உடல் பயிற்சி நல்லா இருக்கணும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நல்லா வேர்த்து ஒழுகுற மாதிரி பயிற்சி வச்சுக்கொள்ளுங்க. நல்ல பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி விடாம. நான் முதல்ல இன்னொருத்தருக்கு பித்தம் கூட்டுறதுக்காக சொன்னேன் இல்லையா, தைராய்டுக்கு, அதே கபாலபாதி பயிற்சி ரத்த கொழுப்புக்கும் நல்லது. அவற்றை சரியாக வைத்துக் கொள்ளலாம். இதெல்லாம் கரெக்டா இருந்தா சரியா இருக்கும். எங்க நம்ம கொஞ்சம் அக்கறையா இருக்கணும் அப்படின்னா, ஒருவேளை உங்களோட சிப்ளிங்ஸ், உங்க அண்ணன் உங்க அக்கா 45 வயசுலயே அவங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, உங்க அப்பா அம்மாவுக்கு 45 வயசு 50 வயசுல இதய நோய் வந்திருக்குன்னா, மரபு ரீதியாவே உங்களோட வெசல் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்போ நமக்கு ஒரு LDL கொஞ்சம் கூட இருக்கு, நம்ம அந்த மாதிரி வெந்தயம் வெள்ளை பூண்டை சாப்பிட்டுட்டு இருப்போம்னா அலட்சியமா இருந்துடக்கூடாது. உங்களுடைய அம்மா, அண்ணன், அக்காவுக்கு வெஸ்குலார் டிசீஸ் இருந்து அவங்களுக்கு கரோனரி ஹார்ட் டிசீஸோ இல்லைன்னா சிவிஏன்னு சொல்லக்கூடிய செரிப்ரோ வாஸ்குலர் ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்திருந்ததுன்னா நம்ம அந்த கொழுப்புக்கான மருத்துவத்தை ஒண்ணு சித்த மருத்துவத்துல ஆயுர்வேதத்துல எடுத்துக்கலாம், இல்லைன்னா நவீன மருத்துவத்துல எடுத்து கட்டுப்பாடு கொண்டு வந்துடுறது ரொம்ப முக்கியமானது.
ஒரு ஆரம்ப நிலை இரத்த கொழுப்பு கூடி இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் மிகச்சிறப்பான மருந்து. கரையக்கூடிய நார், சாலிபிள் ஃபைபர்னு சொல்லுவாங்க. சாலிபிள் ஃபைபர் வந்து இரத்த கொழுப்பை குறைக்கக்கூடியது. ஸோ தினம் ஒரு 5 to 10 gram வந்து வெந்தயம் எடுக்கலாம். வெஜிடேரியன் சோர்ஸில் ஹையஸ்ட் ஃபைபர் இருக்கிறது வெந்தயம் மட்டும்தான். வேறு எந்த தாவர பொருட்களையும் கீரையில் இருக்கிறத விட, அதாவது பெர் 100 கிராம்ஸ் எவ்வளவு நார் இருக்குங்கிற கணக்கில் மிக அதிகமாக நார் இருக்கிற ஒரு பொருள் வெந்தயம். ஸோ வெந்தயத்தை ரெகுலராக எடுத்துருங்க. 40+ இருக்கிறவங்க, இந்த ஆஸ்துமா மாதிரி ரொம்ப மூக்கடப்பு சளி இருக்கிறவங்கள தவிர மீதி எல்லாரும் எவ்ரிடே எடுக்கலாம். எடுக்கிறதுனால எந்த தீங்கும் கிடையாது. ஸோ எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ரெண்டாவது, நம்மளுடைய உணவுல 2 பொருள் தினசரி இருக்கணும். ஒன்று வெங்காயம், இன்னொன்று வெள்ளைப்பூண்டு. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து 10 வெங்காயமாவது பச்சையாக சாப்பிடணும். வெங்காயத்தை வேக வச்சிட்டிங்கன்னா அதனுடைய பயன் ஒரு 50% போயிடும். பச்சை எப்படி சாப்பிட்றது? தயிர் பச்சடி மாதிரி சாப்பிடலாம். ஒரு சின்னதாக சாப் பண்ணி பச்சை வெங்காயத்தை குட்டி வெங்காயம் வாங்கி சாதாரணமாக தயிர் பச்சடியாக வச்சு எதுக்கு வேணாலும் சோறுக்கு வச்சு சாப்பிடுங்க, உங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுங்க, ஏதாவது ஒரு ஃபார்மில் அதாவது உள்ளது. ஆனால் வெள்ளை பூண்டை வேக வச்சு தான் சாப்பிடணும். சில பேர் பச்சையாக சாப்பிட்றாங்க, அதெல்லாம் தப்பு. வெள்ளை பூண்டு இதே மாதிரி 10 பல்லு கொஞ்சம் போல் அது ஈஸியில் வந்துடும். வெந்நீரில் வேக வச்சுட்டு மசிச்சு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை குழம்புல காயில் ஏதோ ஒரு வகையில் அந்த டேஸ்ட் பிடிச்சவங்க ஏதாவது ஒரு ஃபார்மில் அதை எடுத்துக்கலாம். ஸோ வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், வெந்தயம் இந்த மூணும் இல்லாமல் நம்ம உணவில் வந்து தினசரி கடக்கக்கூடாது.
அந்த சிப்ஸு எடுத்து சாப்பிட்றது, சமோசா, நம்ம சமோசா கூட நல்லது. இந்த பஃப்பு பண்ணுறாங்க இல்லையா, நம்ம நல்லா மாவுக்களில் பேக்கரியில் வந்து வெண்ணெயெல்லாம் தடவி வனஸ்பதியெல்லாம் தடவி பேக் பண்ணி எடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய டிரான்ஸ்ஃபேட் கொடுத்துரும். இந்த விதமான டிரான்ஸ்ஃபேட் கொழுப்புகளும் எண்ணெயிலேயே வதக்கி பொரித்து செய்யக்கூடிய காய்கறிகள், புலால் உணவுகளும் இரத்த கொழுப்பை கூட்டி அப்புறம் அந்த இரத்த கொழுப்புலேருந்து இரத்த கொதிப்பும் கூடிரும். அதனால் இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி அதிக கொழுப்பு உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்து தான் ஆகணும். இந்த மாதிரி கொழுப்பு உணவுகளை தவிர்த்து கொண்டு நல்ல கொலஸ்ட்ராலை கூட்டணும். நல்ல கொலஸ்ட்ரால்ங்கிறது HDL அப்படிம்பாங்க, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன், ஆங்கிலத்தில் வந்து குட் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறது. அந்த குட் கொலஸ்ட்ராலை கூட்டுறதுக்கு பாதாம் ஊற வச்சு காலையில் சாப்பிடலாம். அப்புறம் இந்த எண்ணெய் உணவுகளெல்லாம் தவிர்த்தரலாம். நல்ல உடல் பயிற்சி நிறைய நடக்கிறதே குட் கொலஸ்ட்ராலை கூட்டும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடுமாங்க, க்ரீன் டீயில் இருக்குது. ஃப்ளாக்ஸீடுன்னு சொல்லக்கூடிய சணலோட விதைகள், அதுல எல்லாம் அந்த ஒமேகா 3 இருக்குது. அதெல்லாம் இரத்த கொழுப்பை கட்டுப்படுத்தும்.
ஒருவேளை நம்மளுக்கு வந்து இரத்த கொழுப்பு நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய மருத்துவர் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதிக அளவில் இரத்த கொழுப்பு இருக்குது, நீங்கள் எண்ணெயை குறைச்சிக்கணும்னு சொன்னாங்கன்னா அவர்கள் வந்து எண்ணெயை மிக குறைந்த அளவில் சேர்க்கலாம். அப்பொழுது கூட விலங்கு கொழுப்புகள் தான் நேரடியாக கொலஸ்ட்ராலை சேர்க்கிறது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எண்ணெயிலையா கொலஸ்ட்ரால் இருக்குது, எண்ணெய் கொலஸ்ட்ரால் சேர்ந்து தேங்காய் எண்ணெயா கொலஸ்ட்ரால், நல்லெண்ணெயா கொலஸ்ட்ரால் அப்படின்னு ஒரு தவறான கற்பிதம் சொல்கிறாங்க. அது தப்பு. அதாவது நேரடியாக தாவர எண்ணெய்கள் கொலஸ்ட்ரால் கொடுக்காது, விலங்கு எண்ணெய்கள் தான். நெய் எடுத்துக்கிட்டாலும் சரி, புலால் உணவினுடைய கொழுப்பும் சரி, அது நேரடியாக கொலஸ்ட்ராலை நமக்கு கொடுக்கும். தாவர எண்ணெய்களான இப்போ நிலக்கடையிலேருந்து எடுக்கிறது, இல்லைன்னு தேங்காயிலேருந்து எடுக்கிறது, இதில் கொழுப்பு அமிலங்கள் இருக்கும். அது நேரடியாக கொலஸ்ட்ராலை வந்து கொடுக்கக்கூடியவை கிடையாது. அவை அந்த கொழுப்பு அமிலங்கள் சரியாக எரிக்கப்படாமல் சரியாக ஜீரணிக்கப்படாமல் போகும் பொழுது கொலஸ்ட்ராலுக்கும் அந்த இரத்த கொழுப்பை படிவதற்கும் கூடுதலாக இருக்கும். அதனால நம்ம வந்து எல்லா எண்ணெய்களும் கேடு அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நம்ம இரத்த கொழுப்பு கூடுதலாக இருக்குன்னு மருத்துவர் சொன்னாங்கன்னா புலால் உணவுகளையும் இந்த விலங்கின கொழுப்புகளையும் தவிர்க்கணுமே ஒழிய மற்ற எண்ணெய்களை குறைந்த அளவில் கொஞ்சம் போல சேர்த்துக்கிறதுல தவறே கிடையாது.